Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றத்துல நேற்று பிஜேபி காரங்க எல்லாம் போராட்டம் நடத்தியிருக்காங்க. எதுக்கு நடத்துனாங்க, அங்க என்ன சர்ச்சை என்று பேசுவதற்காக, அதை பத்தி எடுத்து கூறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா,
நான் என்னங்கண்ணா நடக்குது மதுரையில திருப்பரங்குன்றத்துல திடீர்னு பிஜேபி காரங்க வந்து ஏறக்குறைய பல்லாயிரக்கணக்கானவங்களுக்கு மேல கூடி இருக்காங்க. அங்க வந்துட்டு இந்துக்களோட அடையாளத்தை அழிக்க பாக்குறாங்க என்று இந்த மாதிரி எல்லாம் முழக்கங்களை எடுக்கிறாங்க. என்னதான் அங்க நடக்குது?
என்ன நடக்குதுன்னா திட்டமிட்ட ஒரு சதி நடக்குது. நல்லா இருக்கிற மக்களை அமைதியாக எந்த விதமான சமய வேறுபாடுகளும் இல்லாம அவரவர்கள் அவரவர்களுக்கு பிடிச்ச சாமியை அவரவர்களுக்கு பிடிச்ச சமயங்கள்ல இருந்து அவங்க வணங்கிட்டு போறாங்க. திரும்ப வரும்போது எல்லாம் ஒன்னா வராங்க. அது தமிழ்நாடு. திருப்பரங்குன்றம் என்பது ஒண்ணு இன்னைக்கு நேத்து வந்தது கிடையாது இல்லையா?
ஆமா.
திருப்பரங்குன்றத்தின் மேல சிவனுக்கும் கோயில் இருக்கு, சமணர்களுடைய படுக்கையும் இருக்கு, இஸ்லாமியர்களுடைய அவர்களுடைய தர்கா அமைப்பும் இருக்கு. இப்படி எல்லா தரப்பு எல்லா சமயம் எல்லா நிலைமையிலையும் மக்கள் ஒன்றாக இருக்காங்க. அப்படி அவரவர்கள் இருக்கிற இடத்துல அவரவர்கள் பண்ணும் பொழுது அரசியல் ரீதியாக நிர்வாக ரீதியாக கூட வழக்குகள் முதல்ல போடப்பட்டது. இது யாருக்கு இடம், இந்த இடம் யாருக்கு, அந்த இடம் யாருக்குன்னு. எப்ப நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல O S number four Madurai additional கோர்ட்ல ஒரு கேஸ்.
ம்.
இதுக்காக தான் வழக்கு போட்டாங்க. இந்த எச் ராஜா போன்றவர்கள் வெறி பிடிச்சு அலைகிறாங்க.
வழக்கு எதுக்குங்கண்ணா? வழக்கு எதுக்குங்கண்ணா?
இதுமா வழக்கு வந்து அந்த இடம் சம்பந்தமாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இவங்க ஆஹ் இந்துக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் இருக்காங்க. இன்னும் கேட்டீங்கன்னா சைவர்கள் வைணவர்களாக இருந்த தமிழர்களை, திராவிடர்களை இந்து என்று பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி பீடத்தில் போடப்பட்ட சட்டத்தால் அழைக்கப்பட்டது தமிழன். தமிழன் சைவர் வைணவர் தான். இப்ப சைவ கோயில் அங்க இருக்கும், சிவன் கோயிலும் இருக்கும், வைணவர்கள்னா பெருமாள் சம்பந்தப்பட்டதும் இருக்கும். சைவ வைணவர்களாக இருந்த தமிழர்களை பிரிட்டிஷ்காரர்கள்ட்ட முன்னேறிய வகுப்பார் என்று சொல்லப்பட்ட பிராமின்ஸ் இவங்க போய் உட்கார்ந்து வாங்கினதுதான் அந்த இந்துன்ற வார்த்தை. அந்த இந்துன்ற வார்த்தையை வாங்கும்போது சைவர்கள் வைணவர்களாக இருப்பவர்கள் இனி இந்துக்கள் என்று அழைக்கப்படுவார்கள்னு பிரிட்டிஷ்காரனுடைய சட்டம். அந்த சட்டத்தின்படி இந்து என்று அழைக்கப்படுகிறோம் நாம். அதற்கு பிறகு இந்த இடம் யாருக்கு அந்த இடம் யாருக்குன்ற வழக்குகள்லாம் வரும்பொழுது நான் சொன்ன வழக்கு போட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எச் ராஜா என்ற ஒரு நபர் வெறி பிடித்த ஆர் எஸ் எஸ் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்கள் அடித்து கொண்டு சாக வேண்டும், சமய கலவரம் வரணும், இரத்த ஆறு பாயணும், அயோத்தியில் நடைபெற்றார் போல இங்கேயும் ஒரு பெரிய பூகம்பம் ஒண்ணு நடக்கணும், நாமெல்லாம் போய் அதை பிரிக்கணும் என்று இவர்கள் ஆசைப்படுகின்ற அளவிற்கு ஏன் எச் ராஜாவுக்கு புத்தி இப்படி போயிடுச்சு? ஒரு மனிதமே கிடையாதா? மனித நேயமே கிடையாதா? ஏன்னா அந்த ஆளை வந்து போய் பிஜேபி காரர்களை கூப்பிட்டு வைத்து இந்த போராட்டம். நீ இந்துக்கள் என்று தயவு செய்து யாரும் சொல்லாதீங்க, பிஜேபி காரர்களை கூப்பிட்டு வச்சு நான் சொன்ன அந்த வழக்கு, அந்த வழக்கை விசாரித்த
அவங்க இந்துக்கள் தானேங்கண்ணா, பிஜேபியில இருக்கிறவங்க இந்துக்கள் தானே.
பிஜேபி காரர்களை கூப்பிட்டு வைத்துக் கொண்டு நடத்துறது பிஜேபி என்ற கட்சி. இந்துக்கள் என்று சட்டப்படி அழைக்கப்படுபவர்கள் கோடிக்கணக்கான பேர். அவங்கள போய் அதுல இல்ல, அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பிஜேபி காரர்கள் அங்க வந்தாங்க. மற்றவர்கள் எல்லாம் சைவர்கள் வைணவர்களாக இருக்கிற இந்துக்கள் யாரும் இதை ஒத்துக்க மாட்டாங்க. போயா நீ போய் வேலையை பார்த்துக்கிட்டு போயா, நாங்கெல்லாம் ஒன்னா இருந்து எங்க சாமியை கொடுக்குறோம், கும்பிடுறோம். இன்னும் கூட கேட்டீங்கன்னா திருப்பரங்குன்றம் லோக்கல்ல இருக்கிற உள் அந்த ஊர் மக்களை பேட்டி எடுக்கிறாங்க எல்லாரும் போய் பல ஊடகங்கள்.
அது எச் ராஜாவே கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்கண்ணா, அவரே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்க வந்து சைவம் சாப்பிடுறதுனாலதான், அசைவம் சாப்பிடுறதுனாலதான் உங்களுக்கு வந்து கோபம் வராம இருக்கு அப்படின்னு சொல்லி.
இல்ல அதுக்கு வரேன்,
ஆஹ்
அந்த செய்திக்கு வரேன். உள்ளூர்காரர்களை போய் ஊடகங்கள்ல பேட்டி எடுக்கும் போது அவங்க எல்லாம் எல்லாரும் சொன்னா, நாங்க எங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க அந்த பக்கம் தர்காவுக்கு போவாங்க, நாங்க இந்த பக்கம் கோயிலுக்கு போவோம், முருகன் கோயில் எல்லாரும் வருவோம். அங்கு ஏன்னா ஏற்கனவே தமிழர்களுடைய மரபுப்படி பாரம்பரிய வழக்கத்தின்படி குலதெய்வ வழிபாட்டுக்கெல்லாம் கடா வெட்டுறது உண்டு. இப்பயும் கடா வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, எல்லாரும் தான் வெட்டுறாங்க. இவனுக்கு வேணா பிடிக்காம இருக்கலாம், எச் ராஜாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவரை சார்ந்த ஒரு கும்பலுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா மற்றவர்கள் எல்லாரும் ஒன்னா இருக்கிறவங்க தான். அப்படி அந்த கடா வெட்டி அதெல்லாம் இது பண்றதும் உண்டு. இவங்க என்ன சொன்னா உள்ளூர்காரங்க, நாங்கெல்லாம் சார் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் கேட்டீங்கன்னா நான் எத்தனை எனக்கு எத்தனை வயசாகுது தெரியுமா? வயசானவர் சொல்றாரு, நாங்க போனோம்னா எங்களுக்கும் மட்டன் அந்த இதெல்லாம் இதெல்லாம் கொடுப்பாங்க, சிக்கன்லாம் நாங்களும் சாப்பிட்டுட்டு வருவோம். எங்களுக்குள்ள எந்த விதமான இதுவும் கிடையாது. எங்கள் வழிபாட்டு முறை என்பதும் அவங்க வழிபாட்டு முறையிலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இன்னைக்கு கூட அந்த மக்கள் சொல்றாங்க. ஆனா எச் ராஜா என்ன சொல்றாப்புல, அந்த இடத்தை நாம் கைப்பற்ற வேண்டும், விடக்கூடாது, பிடிக்க வேண்டும், அதை உடைக்கணும். அதாவது தர்காவை உடைச்சி தூளாக்கிட்டு இவர் போய் அங்க உட்காரணும், நாங்க இந்துத்துவா அப்படின்னு பேசணும்னு வேணும்னு. ஏன்னா வர இருக்கிற தேர்தலுக்குள்ள மத கலவரத்தை உருவாக்க ஆர் எஸ் எஸ் போட்ட சதி திட்டம் இது, அதை செய்திருக்காங்க. ஆனா தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கல. நான் சொன்ன வழக்கு, அந்த வழக்கினுடைய ஜட்ஜி பேர் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ராமையர்.
அந்த வழக்கினுடைய ஜட்ஜி ராமையர் ராமையர் இருபத்தி ஒரு சாட்சியை விசாரிச்சாரு, முன்னூறு ஆவணங்களை புரட்டி பார்த்தாரு, கோர்ட்ல ஃபைல் பண்ணாங்க, ஆர்குமெண்ட் பண்ணாங்க. அப்ப அந்த ராமையர் கொடுத்த தீர்ப்பு என்னவென்றால், இப்பொழுது இருக்கின்ற நிலை தொடரலாம், இஸ்லாமியர்களுக்கு தர்கா என்று இருப்பதில் எந்த விதமான குழப்பமும் கிடையாது, அவர்களுடைய பகுதி அவர்களுக்கே உரியதாக இருக்கிறது, இவர்கள் பகுதி இவர்களுக்கு உரியதாக இருக்கிறதுன்னு தீர்ப்பு சொல்றாரு. அந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு சேர்ந்தவன் ஆர் எஸ் எஸ் இந்த எச் ராஜா போன்ற மதவெறி பிடித்தவர்கள் ரத்தம் குடிப்பாங்க. அவங்கெல்லாம் ரத்தம் குடிக்க மாட்டாங்க, எச் ராஜா எல்லாம் ரத்தம் குடிப்பாங்க.
ம்.
அவங்க என்ன ரத்தம் குடிப்பாங்கன்னா, மத கலவரத்துல நம்மளாம் சாவணும், எல்லாரையும் வெட்டி கீழே போடணும், அந்த துடிக்கும் போது போய் கை தட்டி பாரத மாதாக்கு ஜெயன்னு சொல்றவர் தான் எச் ராஜா. ஏன்னா
இல்ல, நீங்க இவ்வளவு கொடூரமா அவங்கள சொல்றீங்க, அவங்க சொல்றாங்க நீங்க மலை மேல போய் அது வந்து சைவ கடவுள், அந்த கடவுள் இருக்கிற இடத்துல போய் அசைவத்தை சாப்பிட்டதுனால தானே அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நாங்க போராட்டத்தை மட்டும் கண்டிக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அசைவம் சாப்பிடலாமா?
யார் இவர் யார் சொல்றதுக்கு? அங்கு இருக்கின்ற மக்கள், அங்க இருக்கிற வழிபாடு முன்னூறு நானூறு வருடங்களுக்கு மேலாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த வழக்கினுடைய நிலையை நீங்க புரிஞ்சுக்கலாமா? எல்லா ஆவணங்களையும் பார்த்து ஜட்ஜு நேரடியா விசாரிச்சு முடிவு பண்ணி தீர்ப்பு சொல்றார். அதை எடுத்துக்கிட்டு உயர் நீதிமன்றம் போறானுங்க இந்த கூட்டம். அதற்கு பிறகு பிரிவி கவுன்சில் லண்டன்ல போய் அங்க ஒரு ஃபைனல் தீர்ப்பு, ராமையர் கொடுத்த தீர்ப்பு என்பது உறுதி செய்யப்படுகிறது. அப்ப அதுக்கு பிறகு சும்மா இல்ல, நைன்டீன் செவன்டி ஃபைவ் கூட, இப்ப ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கூட வழக்கு, ரெண்டு வழக்கு இப்ப நிலுவையில இருக்கு, வழக்கு இருக்கு.
ம்.
இவர்களுக்கு இதே வேலை.
சரி.
ஆனால் அங்க இருக்கின்ற இடத்தை டாக்குமெண்ட் படி மிக தெளிவா எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கிற மக்களும் மிக தெளிவாக எல்லாவற்றையும் சொல்லிட்டாங்க. வெளியூர்காரர்களா தாங்க ஆர் எஸ் எஸ், சங் பரிவாரு, இந்த இந்து முன்னணி, இந்துத்துவா என்று சொல்கிறவர்கள் தான் இந்த பிரச்சனை. மற்றபடி எங்களுக்குள் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு அந்த மக்களே வந்து நமக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இன்னும் கூட நீங்க பார்க்கணும்னா வழக்குகள் ஒரு பக்கம் இவனுங்களுடைய இது. நாம என்ன சொல்றோம், எங்களை போய் சொல்றிய திராவிட தமிழர்களை, திராவிட தமிழர்கள் யார் எல்லாம் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறவங்க. அவரு அது போவாரு, இவர் இதுக்கு போவாரு, அப்புறம் ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு மனுஷனா வரவங்க. மனிதனா வராம மிருகனா பாக்குறிய நீ ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, திருப்பரங்குன்றம் அதோடைய பேருமா. உடனே ஹெச் ராஜா இல்லை, அதை வேறொரு பேர்ல வைக்க பாக்குறாங்க, அவரு இவரு பேர்ல சிக்கந்தர் மலைன்னு வைக்க பாக்குறாங்க.
ஆமா.
அதெல்லாம் வதந்தி. சிக்கந்தர் மலைலாம் அங்க யாரும் சொல்றதுக்கும் இல்ல, அது கேட்கறதுக்கு ஆள் இல்ல. இவர்களாக இவனுங்களே கதை எழுதி இவனுங்களே வசனம் எழுதுறது, அவன் இவனுங்களுக்கு தொடர்ந்து அதே வேலை. அதனாலதான் நம்ம சொல்றோம், ஏன்னா அதெல்லாம் எதிர்க்கிறாங்க. இப்ப பாருங்க, ஆவணங்களிலே இருக்கக்கூடிய நிலையில சிக்கந்தர் மூர் அங்க மறைஞ்சு போனார் அப்படின்னு இருக்க தவிர சிக்கந்தர் மலைன்னா யாரும் சொல்லல. இவர் வைக்கிற பேரு நாம சொல்றோம். அகநானூற்றில் பரங்குன்றம்னு இருக்கு. அகநானூற்றுல
பரங்குன்றம்
பரங்குன்றம் தமிழர்களுடைய பிராமி எழுத்து கல்வெட்டு இருக்கியா? தமிழருடைய எழுத்து தெரியுதா? பிராமின் ஒண்ணு பிராமின்னு நினைச்சுக்காத எச்ராஜா, கம்முன்னு இரு. தமிழர்களுடைய கல்வெட்டு தெரியுதா?
பிராமி
கல்வெட்டுல தமிழ் எழுத்து. உன் சமஸ்கிருதம் கிடையாது. நீ உலகத்துல தூக்கி வச்சுக்கணும் ஆடுறிய, உன் சமஸ்கிருதத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. கல்வெட்டுல தமிழ் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாட்டை உலகத்திற்கு சொன்ன திராவிட தமிழனுடைய கல்வெட்டியா? அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த எங்களுக்கு கடவுள் வணக்கம், கடவுளை எப்படி வழிபடுறதுன்னு நீ சொல்லித்தராத. உன்னை விட அவங்க எல்லாம் பெரியவங்க, எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நல்லா இருக்கிறவங்க. நான் எதுக்கு சொன்னேன்னா, அகநானூறுல பரங்குன்றம்னு இருக்கு. தேவாரம், திருப்புகழ் போன்றவற்றில் திருப்பரங்குன்றம் இருக்கு. பரங்குன்றமா இருந்து திருப்பரங்குன்றமாக. அந்த திருப்பரங்குன்றத்துல எல்லா விதத்திலேயும் சங்க இலக்கியத்திலே எல்லாத்திலையும் பரம் திருப்பரங்குன்றம் கூப்பிடும் பொழுது கந்தர் மலைன்னு ஏன் சொன்ன? எங்க கண்டுபிடிச்ச கந்தர் மலையான்? அப்படின்னா என்ன? சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதம்.
கந்தர் மலையான் சமஸ்கிருதம். எச்சி ராஜா உனக்கு தெரியும் சமஸ்கிருத ஸ்கந்தர் மலைன்னு. எங்களுக்கு திருப்பரங்குன்ற பேரே போதும். உன் ஸ்கந்தர் மலைன்ற பேர்லாம் தேவையில்லை. எங்க தமிழர்களை, எங்க மக்களை, எங்க இளைஞர்களை ஏமாற்றிடாத. அங்க இருக்கிற மகளிர் கூட உன்னுடைய இதுல பேச்சுல ஏமாந்துருப்பாங்க. அவங்க எல்லாம் கூட தெளிவு பெற்று தயவு செய்து எங்களுடைய வழிபாடு, எங்களுடைய நிலைப்பாடு எங்களுக்கு தெரியும், நீ யார் சொல்றதுக்குன்னு அவனை கேட்க வேண்டியது உங்க கேள்வி. ஏன்னா கந்தர் மலைன்னு சொல்லுவாராம், மரு முருகன் சொல்ல மாட்டாராம். பிஜேபி ஆர் எஸ் எஸ் முருகன் சொல்ல மாட்டாங்க, சும்மா நடிப்பானுங்க முருகன் சொல்லி. உண்மையில என்னன்னா சுப்பிரமணிய சாமின்னு முருகன் சொல்லக்கூடாதான். வள்ளியை ஏத்துக்க மாட்டாங்களாம். ஏன்னா அவங்க குலத்தை இதுல சமூகத்துல வந்தவங்க. வள்ளியை ஏமா ஏத்துக்க மாட்டாங்க. அவனெல்லாம் நீங்க ஒத்துக்கிறீங்களா? முருக கடவுளையே ஒத்துக்க. முருகனுக்கு ஒரு கோவில உன்னுடைய உத்தரப்பிரதேசத்துல காட்டு, முருகனுக்கு ஒரு கோயிலை உன் குஜராத்ல காட்டு. இங்க வந்து கே குதிக்கிறீங்களே, ஆடுறீங்களே, ஏன்? இது தமிழ தமிழ் கடவுள், தமிழ் வணங்குறான், தமிழ் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க வணங்குகிறாங்க. கடவுள் நம்பிக்கை என்பது பொதுவானது. யாருக்கு அதுல நம்பிக்கை இருக்கோ கும்பிடு, இல்லைன்னா சமூக நீதிக்கு வா, நாங்க அழைக்கிறோம். அதே நேரத்தில் கடவுள் நம்பிக்கை இருக்கிற சமூக நீதியாளர்கள் இருக்கிறாங்க, நாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது, அது அவரவர்கள் விருப்பம். ஆனால் அந்த நம்பிக்கைக்குள்ள புகுந்து நீ இந்த கலவரத்தை உருவாக்க நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. அதே மாதிரிதான் இவர்கள். இன்னொன்னு, அங்க வந்து கொற்கை இருக்காங்க இல்லையா, கொற்றவை, கொற்றவைன்னு இருக்காங்க இல்லையா, இவனுங்க என்ன அதை அறிக்கிறாங்கன்னா ஜோஷ்டா தேவி, ஜோஷ்டா தேவி.
ஆமா, தேவினா சமஸ்கிருதம்.
தேவி ஜோஷ்டா தேவினா சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருதத்துல நீ வந்து எங்க சாமிக்கு பேர் வைப்ப, எங்க மலைக்கு பேர் வைப்ப, அதுதான் எங்களுக்கு வேணும். டான்ஸ் ஆடுவ, டான்ஸ் ஆடிட்டு எங்களை தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம், நடக்கக்கூடாது, உள்ள வரக்கூடாது, அதை வரக்கூடாதுன்னு சொல்றவன் தானே ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா. அதுல போய் எங்க மக்கள் ஏமாந்துக்கிட்டு இருப்பாங்களா? இன்னைக்கும் பரிய பரிதாபத்திற்குரிய அறியாமைக்குரிய மக்களை நீ ஏமாத்தலாம். ஆனா உண்மையிலேயே தெளிவுள்ளவர்கள் எல்லாம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தெளிவா பதில் சொல்றாங்க. எங்க ஊர்ல ஒண்ணுமே கிடையாதுங்க, நாங்கெல்லாம் ஒண்ணுதாங்க அப்படின்றாங்க. அது அவங்க செய்வாங்க, இது இவங்க செய்வாங்க. நாங்க ஆடுவோம், இப்ப எங்க பகுதியில ஆடு வெட்டினாங்கன்னா நாங்க அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க பகுதியில வெட்டினா ஆடு மோ அது ஒரு பெரிய இது மாதிரியும் ஒண்ணுமே இல்லாத மாதிரியும். இவனுங்க முருகனையே ஏன் ஏத்துக்கல, முருகனையே வேணான்னு ஏன் சொல்றானுங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
தமிழ் கடவுள்.
இவர்களுக்கு தமிழ் கடவுள் முருகனை ஒத்துக்க மாட்டார்கள். ஆகவே நாம அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த பிரச்சனையின் மூலமாக வெளியில வந்துட்டானுங்க. இதை என்ன நினைக்கிறானுங்க தெரியுமா? பெரிய கலவரம் ஆகணும், அங்க வந்து நாங்க அதை மாத்தணும், அதை உடைக்கணும், இடிக்கணும், எல்லாம் அழியணும். இவர்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்து கை தட்டிக்கிட்டு கொண்டாடுவானுங்க. தயவு செய்து நாம் மக்கள் துணிவாக தமிழன், தமிழ் வீரம், தமிழ் கடவுள், தமிழ் நிலைப்பாடு, நாங்களாம் திராவிட மரபினத்தில் வந்தவர்களை நிரூபிச்சு காட்டும் விதமாக இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்துத்துவக்காரர் வந்தா எங்களுக்கு தெரியும் எங்க சாமியை, எங்க கடவுளை, எங்கள் இடத்தை நாங்க எப்படி அழைப்போம், எப்படி பேசுவோம்னு எங்களுக்கு தெரியும். நீ வந்து எங்களுக்கு சொல்லி தர வேணாம், போ வெளியே என்று விரட்டி அடிக்க வேண்டிய வேலையை நம்ம மக்கள் செய்ய வேண்டும். ஏன்னா நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் என்னுடைய அருமை நண்பர் சேகர் பாபு அழகா சொல்லியிருக்காரு. ஒண்ணும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாலு கோயிலுக்கு குடமுழுக்கு செஞ்ச ஆட்சிடா இது, ஆறாயிரம் கோயில்களுக்கு புனரமைப்பு செய்த ஆட்சிடா இது. ஏன் இதுக்கு முந்தியெல்லாம் உங்க ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கும்போது கிழிச்சிங்களா? அப்ப இந்த கோயில் எல்லாம் போய் சரி பண்ண பாத்தீங்களா? இந்துக்கள் என்று அழைக்கப்படுகின்ற எங்க தமிழர்களுடைய கோயில் தானே, அந்த கோயில்களுக்கு எல்லாம் வடிவம் கொடுத்து புனரமைப்பு செய்து குடமுழுக்கு செய்து அவர்களுக்கு எல்லா நன்மையும் செய்கிறது இந்த அரசாங்கம். எங்கள் தளபதி, எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் தெரியுமா, எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதியினுடைய ஆணை ஏற்று அறநிலையத்துறை அமைச்சர் இளவல் மாண்புமிகு சேகர் பாபு அற்புதமாக பணியாற்றுகிறார். இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லா கோயிலுக்கும் போறாரு, எல்லா இடத்தையும் பாக்குறாரு. நீங்க எங்க போய் என்ன பிரச்சனை பண்ணலாம்னு பாக்குறீங்களே தவிர ஏதாவது நல்லது செய்யலாம்னு என்னைக்காவது நினைச்சது உண்டா? நீங்க நினைக்கவே இல்லை. ஏன் சேகர் பாபு கிட்டே போய் மனு கொடுத்து வாங்க இங்க எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை அந்த கோயிலுக்கு வந்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்கே? அதாவது அதெல்லாம் உனக்கு கிடையாது. ஆக நல்லதெல்லாம் நடக்கக்கூடாது. திமுகவுக்கு தொல்லை கொடுக்கணும். தமிழ் கடவுள் முருகனை நீ ஒண்ணு இல்லாம ஆக்கணும். முருகனுடைய அறுபடை வீடு எல்லாத்திலையும் வந்து இந்த மாதிரி கலவரத்தை உருவாக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கானுங்களாம். ஆகவேதான் முருகன் அடிமைகளாக இருக்கிற முருக பக்தர்கள் ஒன்று திரண்டு பிஜேபியே தமிழ்நாட்டில் இந்த வேலையை செய்யாமல் ஓடிப்போ, உன் வேலையை பார் என்று விரட்டி அடிக்க வைப்பதுதான் நமக்கு நல்லதுன்னு நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சேகர் பாபு, நான் அந்த மலைக்கு போக போறேன். இந்த வேலையை முடிச்சுட்டு திருப்பரங்குன்றம் போய் இரண்டு தரப்பாரையும் வச்சு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்க போறேன். கேட்டு அவர்களிடம் பேசி சுமூக நிலையாக இருந்ததுன்னா அவங்கள வாழ்த்தி நாங்களெல்லாம் ஒன்றாக முதல்வருக்கு எங்களுடைய அன்பான நிலையை, ஒற்றுமை நிலையை, ஒருங்கிணைந்த நிலையை எடுத்து சொல்ல போறோம். நீங்க அது வரைக்கும் கம்முன்னு இருங்கடான்னு மூஞ்சி மேல அடிச்சிருக்கிறார். ஆக உடனடி நடவடிக்கை எடுக்கிற இந்த அரசாங்கத்தை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறார்கள். ஆனால் ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள் எதிர்க்கிறார்கள். அதை பற்றி நாம் எதுவும் சொல்வதற்கு.
நல்லதுங்கண்ணா. திருப்பரங்குன்றம் மலையோட வரலாறே ஏறக்குறைய சொல்லிட்டீங்க. அதனுடைய வழக்கு எப்படி போடப்பட்டது, அந்த வழக்கோட தீர்ப்பு என்ன, அது குறித்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அமர்வுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.